நான் நார்த் சாப்பாடுல இருந்து சவுத் சாப்பாடுக்காக மாறிட்டேன்.
நார்த் டு சவுத் மாறிட்டீங்க.
ஆ, இவங்க செய்யற சாப்பாடு எல்லாத்துலயும் புளி இருக்கும்.
ஆ ஆ
புளியில கொழம்பு வச்சு அதுல கத்திரிக்காய் போட்டீங்கன்னா அது கத்திரிக்காய் கார குழம்பாயிடுது.
ஆ ஆ
அதுலயே நீங்க வெண்டைக்காய் போட்டீங்கன்னா அது வெண்டைக்காய் கார குழம்பாயிடுது.
ஆ ஆ
அதுலயே மீன் போட்டீங்கன்னா மீன் குழம்பாயிடுது.
ஓ,
அதுலயே கருவாடு போட்டீங்கன்னா கருவாடு குழம்பாயிடுது. இப்படியே ஒரே கொழும்பு ஒரே மாதிரி இருக்கு.
ஐட்டத்தை மட்டும் மாத்திட்டே இருக்கானுங்க.
ஆ, கேட்டா அது கொழும்பு.
ஆ ஆ
நம்மெல்லாம் ராஜ்மா, சோலே, மட்டர் பன்னீர், பாலக் தா பாலக் பன்னீர், அப்புறமா தால் சாவல் இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம்.
ஆ
இவங்க எல்லாமே சோறு, மூணு டைம் சாப்பாடு, ஒரே கொழும்பு.
ம் ம்
ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்.
இப்ப இதெல்லாம் நீங்க சாப்பிட்டு பழகிட்டீங்களா?
இல்ல, இப்பயும் கஷ்டமா தான் இருக்கு. அதுல ரசமே, ரசம்ல கூட கொ- இது புளி, எல்லாத்துலயும் புளி புளி புளிதான்.
கஷ்டமா தான் இருக்கு. ஆ, குழம்பு முழுக்க புளியா இருக்கும்.
புளியா இருக்கு.
காதலிக்கும் போது ஒரே ஒரு புளி பேச வச்சு இவங்க பத்து குழம்பு பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது.
தெரியாது.
ஆஹா.